என்ன அத்தை?
என்னது அது?
இதுவா? இதுக்கு பேர் ட்ரிம்மர்னு சொல்லுவாங்க. இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்ல டேமியம் கிர் அப்படின்னு ஒரு ட்ரெண்ட் போச்சுல, அந்த மாதிரி இந்த ட்ரிம்மர் ஆன் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், கிர்னு ஒரு சவுண்ட் வரும். அப்ப நம்ம ஃபுல்லா மீச தாடி எல்லாத்தையும் ஷேவ் பண்ணிக்கலாம். ட்ரிம்மர்.
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ட்ரிம் பண்ண கூடாது, நடு வீட்டுல ட்ரிம் பண்றீங்களே.
ஏன் செவ்வாய்க்கிழமை அதுவும் நடு வீட்டுல வெட்டக்கூடாதா? ஓரமா உட்காந்து வெட்டலாமா?
தீபா சொல்லுமா அவருக்கு, இன்னைக்கு பண்ணக்கூடாது செவ்வாய்க்கிழமை.
எருமை எருமை, அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு புரியுதா? செவ்வாய்க்கிழமை அதுவுமா நடு வீட்டுல ட்ரிம் பண்ணக்கூடாது, ஷேவ் பண்ணக்கூடாது, ஹேர் கட் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வராங்க.
ஓ, அப்ப செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ட்ரிம்மோ ஷேவோ எதுவும் பண்ணக்கூடாதா வீட்டுல? ஆமா, அப்படி பண்ணா என்ன ஆகும் அத்தை?
ஆமாப்பா, அப்படி பண்ணா நரக்கத்துக்கு போயிடுவேன், ஹெல்லுக்கு போயிடுவேன்.
ஆல்ரெடி அங்கதானே இருக்கேன்.
அடி வாங்கறதுக்குன்னு அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்கும்.